ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, ரொம்ப டென்ஷன் ஆகுது. எக்கச்சக்கமான வேலைக்கு முயற்சி பண்ற சாமி, நான் ஜெயிக்க முடியல. எக்கச்சக்க என்ட்ரி போயிட்டேன். ம்ஹும். பதிமூணு தேர்வு எழுதியிருக்க, ஜெயிக்கவே முடியல சாமி. கவலைப்படாதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும், ஒரு அரசு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு, பெரியவங்களை சந்திக்கிறதுக்கு, ஒரு பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறதுக்கு, தலைவரை பார்க்க போகிறதுக்கு, ஒரு பேங்கால பார்க்க போகிறதுக்கு, இல்லை நெருங்கிய ஒரு ஒரு நபரை நீங்கள் பார்க்கணும். இந்த நட்சத்திர அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்தாலும் வெற்றி உறுதி. நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரனுக்கு வேப்ப மரம் நட்டி அதுக்கு தண்ணி ஊத்தி ஒரு வேப்பிலைய பறிச்சு, என்னைக்கு பறிக்கணும்? உத்திரட்டாதிக்கு தான் பறிக்கணும். அதை பறிச்சு, அதாவது திருப்பதி சாமி எல்லா இடத்துலையும் விற்கிது. அந்த திருப்பதி சாமி ஒரு பக்கம், வேப்பிலை ஒரு பக்கம், ரெண்டையும் லேமினேஷன் பண்ணிக்காங்க, பூஜையில் வச்சுக்காங்க, டெய்லி ஊதுவத்தி காமிங்க, பாக்கெட்டில் வச்சுக்காங்க. சரி, ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு பொண்ணு பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும், சும்மா தனியாக போக முடியாது இல்லையா? யாராவது கூட்டிகிட்டு போகணும், சும்மா போக முடியாது. ஸ்ரீகாந்த், ஏழுமலையான், சீனிவாசன், திருப்பதி, உங்க பக்கத்து வீட்டில் ஒரு ஐயர் இருப்பார், ஒரு பிராமணர் இருப்பார், கண்டிப்பா இருப்பாருங்க. இது உண்மை, ஆணித்தரமான உண்மை. உங்க நட்புல இந்த பேர் இருப்பாங்க. உங்க நட்புல கண்டிப்பாக ஒரு பிராமணர் இருப்பார். அழைத்து கொண்டு செல்லுங்கள், உங்கள் காரியம் வெற்றி, நினைச்சது சாதிக்க போறிய. அடுத்து திருவோண நட்சத்திர நேயர்களே, ரொம்ப குழப்பம்.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, என்னென்னமோ பண்றேன் சாமி, ஒண்ணுமே நடக்கல சாமி, வெளிநாடு போய் திரும்பி வந்துட்டேன் சாமி, எப்ப சாமி நான் போவேன்? கவலைப்படாதீர்கள். நீங்கள் ரேவதி நட்சத்திர அன்னைக்கு நீங்கள் ஒரு காரியம் செய்தால் அந்த காரியம் வெற்றி. இப்போ வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, சந்திக்க போங்க, அப்ளிகேஷன் போடுங்க, ஒரு பொண்ணு பாருங்க, ஒரு மாப்பிள்ளை பாருங்க, பெரியவங்களை சந்திங்க, ஒரு மேனேஜரை பாருங்க, ஒரு பெரிய அதிகாரியை பார்க்க போறீங்களா போங்க. கண்டிப்பா அந்த காரியம் வெற்றி அடையும். அப்போ நீங்க என்ன செய்யணும்? ரேவதி நட்சத்திர அன்னைக்கு இலுப்பஞ்செடி நடும். இலுப்பஞ்செடி, இலுப்ப மரம், அதுக்கு தண்ணி ஊற்றி அந்த இலையை பறித்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டு யானை படம் அல்லது சனி பகவானுடைய படம், நல்லா கேட்டுக்கங்க. பெரும்பாலும் சனி பகவான் பார்க்கல வைக்க மாட்டாங்க, வையுங்கங்க, வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு யானை அல்லது சனி பகவான் படத்தை ஒரு பக்கம் ஒரு பக்கம் இழுப்பையில ரெண்டு லேமினேஷன் பண்ணி கையில் வச்சுக்காங்க. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, மகாலட்சுமி, ஜெயலட்சுமி, ராஜலட்சுமி, சுப்புலட்சுமி, சுகுமார், இந்த மாதிரி இல்லை லாரி டிரைவர் உங்க வீட்டில், உங்க உறவுல, உங்க நட்புல, ஏன் உங்க பக்கத்துல கண்டிப்பா இருப்பாங்க. நட்பு தாங்க நம்மளை தூக்கி விடுறது. பக்கத்துல இருக்கிறவங்க பயக்க கூடாதுங்க, அவன் தான் நம்ம சப்போர்ட் பண்ண. எதுக்கு அதாவது யாராவது வந்தா அவன் தான் முன்னாடி நிற்பாங்க. அந்த இந்த சொன்ன பேர்ல பக்கத்தில் இருப்பாங்க, அவங்கள அழைச்சிட்டு போங்க. உங்க காரியம் வெற்றி, நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.